அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது விருச்சிகம் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நான்காம் வீட்டில் ராகு இருப்பது சிக்கலான மற்றும் சவாலான குடும்ப வாழ்க்கையை குறிக்கலாம். அதே நேரத்தில் வளர்ச்சி மற்றும் பொருள் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளையும் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒருவரின் வீடு மற்றும் குடும்பத்துடன் வலுவான தொடர்பைக் குறிக்கிறது, சில சமயங்களில் தீவிரமான உணர்ச்சிப் பற்றுதலுடன், மேலும் பொருள் வசதிகள் மற்றும் நவீன வாழ்க்கை முறைக்கான ஆசைக்கு வழிவகுக்கும். இருப்பினும், இது உணர்ச்சி உறுதியற்ற தன்மை, தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை கலக்கும் போக்கு மற்றும் வீட்டுச் சூழலில் சாத்தியமான இடையூறுகளையும் ஏற்படுத்தக்கூடும். நான்காம் வீட்டில் ராகு பொருள் ஆதாயங்களைக் கொண்டு வரலாம், குறிப்பாக சொத்து, நிலம் மற்றும் வாகனங்கள் தொடர்பாக. பூர்வீகவாசிக்கு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைய வேண்டும் என்ற வலுவான ஆசை இருக்கலாம், குறிப்பாக அவர்களின் வீடு மற்றும் குடும்பம் தொடர்பானது. இந்த நிலைப்பாடு சமூக நிலை மற்றும் அங்கீகாரத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், ஒருவேளை குடும்ப தொடர்புகள் அல்லது சாதனைகள் காரணமாக இருக்கலாம். இந்த நிலைப்பாடு நல்ல தூக்கத்தையும் சுவையான உணவையும் அனுபவிக்கும் என்று சில விளக்கங்கள் தெரிவிக்கின்றன. நான்காம் வீட்டில் ராகு உணர்ச்சி கொந்தளிப்பை உருவாக்கி வீட்டில் அமைதியையும் அமைதியையும் கண்டறிவதை கடினமாக்கும். குடும்பம் மற்றும் வீட்டுச் சூழலுக்குள் நல்லிணக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையைப் பேணுவதில் சவால்கள் இருக்கலாம். பூர்வீகவாசிகள் தங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பிரிக்க போராடலாம், இது சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். 10ஆம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்வில் பல்வேறு சவால்கள் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இந்த நிலையில் உள்ள நபர்கள் ஆரம்ப தடைகளை சந்திக்க நேரிடலாம், ஆனால் அவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கான ஆற்றலையும் தங்கள் வேலையை அணுகுவதற்கான தனித்துவமான அணுகுமுறையையும் கொண்டுள்ளனர். 10ஆம் வீட்டில் கேது நிச்சயமற்ற தன்மை மற்றும் தொழில் பாதைகளில் மாற்றங்களைக் கொண்டு வரலாம். பாரம்பரிய அதிகார நபர்கள் அல்லது கட்டமைப்புகளிலிருந்து சவால் விடுவதற்கோ அல்லது அவற்றிலிருந்து விலகி இருப்பதற்கோ ஒரு போக்கு இருக்கலாம். தனிநபர்கள் தங்கள் தொழில்முறை அபிலாஷைகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையைக் கண்டறிய போராடலாம். கேதுவின் செல்வாக்கு வழக்கமான வேலை முறைகள் மற்றும் சமூக எதிர்பார்ப்புகளை கேள்விக்குள்ளாக்கலாம். நேர்மறையான பொது பிம்பத்தை பராமரிப்பதில் அல்லது அங்கீகாரத்தைப் பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்வதில் சவால்கள் இருக்கலாம். ஆன்மீக வளர்ச்சிக்கான சாத்தியமும் ஒருவரின் வேலையில் ஆழமான நோக்கத்தைக் கண்டறியும் விருப்பமும் உள்ளது.
ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரக்கூடும். இது படைப்பு நோக்கங்கள், காதல் உறவுகள் மற்றும் சந்ததியினரை தாமதப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம். ஆனால் இது இந்த பகுதிகளில் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நீண்டகால வெற்றியை வளர்க்கும். குறிப்பிட்ட விளைவுகள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பல்வேறு காரணிகளைப் பொறுத்தது. இதில் சனி ஆக்கிரமித்துள்ள ராசி மற்றும் பிற கிரகங்களுடனான அதன் உறவு ஆகியவை அடங்கும். சனியின் செல்வாக்கு பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் தாமதம் அல்லது காதல் உறவுகளில் சிரமங்களை அனுபவிக்க வழிவகுக்கும். இது காதலுக்கு மிகவும் தீவிரமான அல்லது நடைமுறை அணுகுமுறையை குறிக்கலாம். இது மிகவும் எச்சரிக்கையான அல்லது தாமதமான திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் சனி படைப்பு நோக்கங்களில் தடைகளை உருவாக்கலாம். இதனால் தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்திக் கொள்வதையும் பொழுதுபோக்குகள் அல்லது கலை முயற்சிகளை அனுபவிப்பதையும் கடினமாக்கும். இந்த இடம் குழந்தைகளை கருத்தரிப்பதில் தாமதங்கள் அல்லது சவால்கள் அல்லது அவர்களை வளர்ப்பதில் சிரமங்களைக் குறிக்கலாம். பெற்றோருக்குரிய விஷயத்தில் மிகவும் தீவிரமான அல்லது கோரும் அணுகுமுறை இருக்கலாம். சனியின் செல்வாக்கு தனிநபர்களை மிகவும் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் மிக்கவர்களாகவும் மனநிலை மாற்றங்களுக்கு ஆளாகக்கூடியவர்களாகவும் மாற்றும். சில சந்தர்ப்பங்களில் இந்த இடம் சாத்தியமான சுகாதார பிரச்சினைகளைக் குறிக்கலாம், குறிப்பாக இதயம் அல்லது செரிமான அமைப்பு தொடர்பானது. சனியின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றின் வலுவான உணர்வை வளர்க்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் படைப்பு முயற்சிகள் மற்றும் உறவுகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும். குரு எட்டாவது வீட்டில் இருப்பதால் அது பூர்வீக கிரகத்தின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் சாத்தியமான மறைமுக செல்வாக்கைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு மறைக்கப்பட்ட அறிவு, ஆன்மீகம் மற்றும் பிற துறைகளில் ஆழ்ந்த ஆர்வத்திற்கும் பரம்பரை அல்லது கூட்டு வளங்கள் மூலம் சாத்தியமான நிதி ஆதாயங்களுக்கும் வழிவகுக்கும். இருப்பினும் குறிப்பிட்ட விளைவுகள் வியாழனின் கண்ணியம், அது நல்ல நிலையில் உள்ளதா அல்லது பலவீனமானதா, மற்றும் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களுடனான அதன் உறவைப் பொறுத்து மாறுபடும். எட்டாவது வீட்டில் உள்ள வியாழன் அமானுஷ்யம், மாயவாதம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தைத் தூண்டும். இந்த நிலைப்பாடு பரம்பரை, கூட்டாண்மைகள் மூலம் செல்வம் அல்லது பிற வகையான சம்பாதிக்கப்படாத வருமானத்திற்கான திறனைக் குறிக்கலாம். வியாழன் பொதுவாக ஒரு நன்மை பயக்கும் கிரகமாகக் கருதப்படுகிறது, மேலும் நீண்ட ஆயுளைக் கையாளும் எட்டாவது வீட்டில் அதன் இருப்பு நீண்ட ஆயுளுக்கு பங்களிக்கும். பூர்வீக கிரகம் ஆராய்ச்சிக்கு ஈர்க்கப்படலாம், குறிப்பாக மறைக்கப்பட்ட அறிவு, ரகசியங்கள் மற்றும் மறைபொருள் பாடங்களில். இந்த நிலைப்பாடு ஆன்மீகத்தைப் பற்றிய ஆழமான புரிதலுக்கும் மத அல்லது தத்துவக் கருத்துக்களை ஆராயும் விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு ஒரு உறவில் நேர்மை மற்றும் விசுவாசத்தைக் கொண்டுவரும். இது ஒரு வலுவான பிணைப்பு மற்றும் தரமான நேரத்தை ஒன்றாகக் கொண்டுவரும்.
ஒன்பதாம் வீட்டில் சூரியன் இருப்பது ஆன்மீக நோக்கங்கள், உயர்கற்றல் மற்றும் தத்துவ மனப்பான்மை ஆகியவற்றில் வலுவான நாட்டத்தை குறிக்கலாம். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் புதிய கலாச்சாரங்கள் மற்றும் தத்துவங்களை ஆராய்வதில் ஈர்க்கப்படலாம். இது விரிவான பயணத்திற்கு வழிவகுக்கும். அவர்கள் வழிகாட்டிகள் அல்லது தந்தையர்களிடமிருந்து வழிகாட்டுதலைப் பெறலாம் மற்றும் கல்வி அல்லது அறிவுசார் முயற்சிகளில் சிறந்து விளங்கலாம். இருப்பினும், விளக்கம் சிக்கலானதாக இருக்கலாம் மற்றும் சாத்தியமான சவால்களையும் பரிந்துரைக்கலாம், குறிப்பாக தந்தை மற்றும் மனைவியுடனான உறவுகள் தொடர்பானது. ஒன்பதாம் வீடு இயல்பாகவே ஆன்மீகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது, மேலும் இங்கு சூரியனின் இருப்பு ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஞானம் பெறுவதற்கான வலுவான விருப்பத்தைத் தூண்டும். தனிநபர்கள் உயர்கற்றல், தத்துவம் மற்றும் பிற கல்வி நோக்கங்களுக்கு ஈர்க்கப்படலாம். ஒன்பதாம் வீட்டில் சூரியன் செல்வாக்கு மிக்க வழிகாட்டிகள் அல்லது தந்தையர்களின் இருப்பைக் குறிக்கலாம், அவர்கள் தனிநபரின் பாதையை வழிநடத்த முடியும். இந்த நிலைப்பாடு பயணம் மற்றும் ஆய்வுக்கான வலுவான விருப்பத்தைக் குறிக்கலாம், இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் பரந்த கண்ணோட்டத்திற்கும் வழிவகுக்கும். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் தொண்டு செயல்களிலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் சாய்ந்திருக்கலாம். ஒன்பதாம் வீட்டில் சூரியன் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் கொண்டு வர முடியும், குறிப்பாக கல்வி, ஆன்மீகம் அல்லது சமூகத் துறைகளில். செவ்வாய் 11வது வீட்டில் இருந்தால், அது பொதுவாக இலக்குகளை அடைவதற்கும் சமூக வெற்றிக்கும் ஒரு வலுவான உந்துதலைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு வலுவான லட்சியம், சமூக அங்கீகாரத்திற்கான ஆசை மற்றும் ஒருவரின் இலக்குகளை மேலும் அடைய அர்த்தமுள்ள தொடர்புகளை உருவாக்கும் திறனுக்கு வழிவகுக்கும். இருப்பினும், செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல்மிக்க தன்மையை நிர்வகிக்க ஒரு சமநிலையான அணுகுமுறை தேவைப்படும் சவால்களையும் இது கொண்டு வரலாம். 11வது வீட்டில் செவ்வாய் வெற்றி பெறவும் அவர்களின் இலக்குகளை அடையவும் ஒரு நபரின் விருப்பத்தைத் தூண்டுகிறது. இந்த நிலைப்பாடு தனிநபர்களை சமூக ரீதியாக சுறுசுறுப்பாகவும் செல்வாக்கு மிக்கதாகவும் வலுவான வலைப்பின்னல்களை உருவாக்கும் திறன் கொண்டவர்களாகவும் மாற்றும். 11வது வீடு லாபங்களையும் லாபங்களையும் குறிக்கிறது, மேலும் செவ்வாய் கடின உழைப்பு மற்றும் உறுதியின் மூலம் ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றியைக் கொண்டுவர முடியும். செவ்வாய் கிரகத்தின் உமிழும் ஆற்றல் வலுவான தலைமைத்துவ திறன்களாக வெளிப்படும், இது தனிநபர்கள் பொறுப்பேற்கவும் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. செவ்வாய் கிரகத்தின் தீவிர ஆற்றல் தனிநபர்கள் தங்கள் லட்சியங்களுக்கும் உறவுகள் அல்லது தனிப்பட்ட நல்வாழ்வு போன்ற வாழ்க்கையின் பிற அம்சங்களுக்கும் இடையில் சமநிலையைக் கண்டறிய வேண்டியிருக்கலாம். 11வது வீட்டில் செவ்வாய் தொழில் மற்றும் சமூக வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும், இது முறையான கல்வியில் சில சவால்கள் அல்லது தாமதங்களை உருவாக்கக்கூடும் என்று சில விளக்கங்கள் தெரிவிக்கின்றன.
புதன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் ஒட்டுமொத்த ஜாதகம் மற்றும் பிற கிரக தாக்கங்களைப் பொறுத்து நேர்மறை மற்றும் எதிர்மறை என பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். பொதுவாக இந்த இடம் மறைக்கப்பட்ட அறிவு, ஆராய்ச்சி மற்றும் மாற்றம் மற்றும் தொடர்பு மற்றும் உறவுகள் தொடர்பான சாத்தியமான சவால்களில் வலுவான கவனம் செலுத்துவதைக் குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் புதன் இருப்பது ஒரு நபரை தீவிர அறிவுஜீவியாகவும் மறைக்கப்பட்ட உண்மைகள் மற்றும் மர்மங்களை வெளிக்கொணர்வதில் ஆழ்ந்த ஆர்வமுள்ளவராகவும் மாற்றும். இந்த இடம் ஆராய்ச்சி, விசாரணை மற்றும் சிக்கல் தீர்க்கும் நோக்கில் இயல்பான விருப்பத்தைக் குறிக்கலாம், குறிப்பாக உடனடியாக தெரியாத பகுதிகளில். எட்டாவது வீட்டில் புதன் உள்ள நபர்கள் வலுவான உள்ளுணர்வு திறன்களையும் சிக்கலான சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும் திறமையையும் கொண்டிருக்கலாம். இந்த இடம் நல்ல நிதி நுண்ணறிவு மற்றும் நிதி விஷயங்களை நிர்வகிக்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் திறனையும் குறிக்கலாம், குறிப்பாக பரம்பரை, பகிரப்பட்ட வளங்கள் அல்லது முதலீடுகள் தொடர்பானது. எட்டாவது வீடு மாற்றம், மரணம் மற்றும் மறுபிறப்புடன் தொடர்புடையது. இங்கே புதன் உளவியல், குணப்படுத்துதல் அல்லது செயற்கை நுண்ணறிவு அல்லது ரோபாட்டிக்ஸ் போன்ற மாற்றம் தொடர்பான துறைகளில் வெற்றியைக் குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பது உறவுகள், நிதி மற்றும் ஆன்மீகத்தில் ஆழமான, தீவிரமான மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் செல்வாக்கைக் குறிக்கலாம். இது செல்வந்தர் அல்லது நிதி ரீதியாக புத்திசாலித்தனமான ஒரு துணை அல்லது பரம்பரை மூலம் ஆதாயங்களைக் குறிக்கலாம். இருப்பினும், இந்த இடம் உடைமை உணர்வு, பொறாமை அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகள் தொடர்பான சவால்களையும் கொண்டு வரலாம். எட்டாவது வீட்டில் சுக்கிரன் உணர்ச்சிமிக்க மற்றும் தீவிரமான காதல் உறவுகளைக் குறிக்கலாம். இருப்பினும், இது ரகசியம் அல்லது மறைக்கப்பட்ட விவகாரங்களை நோக்கிய போக்கையும் குறிக்கலாம். தனிநபர் வழக்கத்திற்கு மாறான அல்லது மாற்றத்தை ஏற்படுத்தும் காதல் அனுபவங்களுக்கு ஈர்க்கப்படலாம். இந்த இடம் பரம்பரை மூலம் ஆதாயங்களையோ அல்லது பணக்கார வாழ்க்கைத் துணையையோ பரிந்துரைக்கலாம். செல்வம் மற்றும் வளங்களின் மறைக்கப்பட்ட அம்சங்களை ஆராய்வதிலும் தனிநபர் ஆர்வம் காட்டலாம். எட்டாவது வீட்டில் சுக்கிரன் ஆன்மீகம் மற்றும் அமானுஷ்ய அறிவில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் குறிக்கலாம். தனிநபர் பாலியல் மற்றும் ஆன்மீகத்திற்கு இடையே ஒரு தொடர்பைக் காணலாம். இந்த இடம் உறவுகளில் உடைமை உணர்வு, பொறாமை அல்லது நம்பிக்கை பிரச்சினைகள் தொடர்பான சவால்களைக் கொண்டு வரலாம். இது ரகசியம் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை நோக்கிய போக்கையும் குறிக்கலாம்.